வணக்கம் நண்பர்களை, உங்களை A R V Loshan Sports மூலமாக இன்றைய நாளில் நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒன்று இடம்பெற்றது. ஆஸ்திரேலியா உண்மையில் பாகிஸ்தானை ஊதி தள்ளிவிட்டது. எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் இலகுவாக வென்றது. பாகிஸ்தான் தடுமாறி தோற்று போனது என்பது உண்மை. இதற்கான காரண காரியங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆஸ்திரேலியாவின் பந்து வீச்சு ஒரு பக்கம் ஜொலித்தது, துடுப்பாட்டம் இன்னும் அதிகமாக கலக்கி இருந்தது. அந்த இரண்டு விடயங்கள் ஒரு பக்கம் நடந்திருக்க, மறுபக்கம் இலங்கை அணியை பொறுத்தவரையில் நாளைய தினம் இடம்பெற போகின்ற மூன்றாவதும் இறுதியுமான போட்டி அவர்களுக்கு ஒரு தீர்க்கமான போட்டியாக அமையப் போகிறது. இலங்கை ஒரு தீர்க்கமான வியூகத்தை எடுத்துக்கொண்டு நாளைய போட்டியில் களமிறங்க போகிறது. இந்த போட்டியில் இலங்கை எடுத்திருக்கின்ற மிக முக்கியமான முடிவாக நான்கு பிரதானமான வீரர்களுக்கு அண்மை காலமாக தொடர்ச்சியாக ஆடி வருகின்ற டெஸ்ட் போட்டிகளிலும் ஆடப்போகின்ற வீரர்களுக்கு ஓய்வை கொடுத்து அவர்களை தென்னாப்பிரிக்காவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது இலங்கை. இவர்களுக்கு பதிலாக மூன்று பேரை இப்பொழுது இலங்கை கொண்டு வருகிறது அணி குழாமுக்குள்ளே. அண்மை காலமாக இலங்கை ஏ அணியில் ஆடிய அந்த மூன்று பேர், அது போல இலங்கை அணியில் ஏற்கனவே குழாமில் தெரிவு செய்யப்பட்டு ஒரு நாள் போட்டிகளில் இந்த தொடரில் ஆடாமல் இருக்கின்ற முகமது ஷிராஸ், குசல் பெர்ரா போன்றோர் இருக்கின்றார்கள். எனவே நாளைய தினம் அவர்களை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இலங்கை தேர்வாளர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி மிகச் சிறப்பு. என்னை பொறுத்தவரையில் இந்த மூன்று பேர் இஷான் மாலிங்க, நுவனிந்து பெர்னாண்டோ மற்றும் லஹிரு உதார, இந்த மூன்று பேரும் திறமையானவர்கள் தான். அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் ஒன்றும் குறையில்லை. காரணம், மிகச் சிறப்பான ஃபார்மிலே இலங்கை ஏ அணிக்காக சிறப்பாக ஆடி வருகின்றார்கள். ஆனால் அவர்களை விட உள்ளே இருக்கின்ற குழாமிலே இருக்கின்ற முகமது ஷிராஸுக்கும் குசல் பெர்ராவுக்கும் வாய்ப்பை கொடுப்பது மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். ஏன் வியாஸ்காந்துக்கு வாய்ப்பு வழங்கவில்லை என்று கேட்டுக்கின்றார் திலீபம் பிரதீக்ஷா. வியாஸ்காந்த் இந்த குழாம் தெரிவு செய்யப்பட்ட விடையில் அவர் குழாமில் இருக்கவில்லை. இப்பொழுது ஆடி வருகின்றார் வியாஸ்காந்த். இம்முறை ஐபிஎல் இல்லத்திலும் தெரிவு செய்யப்படுவார் என்று நம்புகிறேன். அவர் முதலில் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு பிரதானமான தெரிவாக இருப்பார். ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் அவர் கொஞ்சம் இரண்டாம் கட்ட தெரிவாகத்தான் இருக்கக்கூடியவர். குறிப்பாக அண்மை காலத்தில் கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு லெக் ஸ்பின் பந்துவீச்சாளர்கள் இரண்டு பேர் அவரை முந்திக் கொண்டு உள்ளே வந்துவிட்டார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதில் வெண்டசே நிச்சயமாக நிரந்தரமான இடம் பிடித்தவராக இருக்கின்றார். எனவே இவர்களோடு போட்டி போட்டுக்கொண்டு வியாஸ்காந்த் வருவதாக இருந்தால் தனக்கு களத்திலே கிடைக்கின்ற வாய்ப்புகளில் மிகச் சிறப்பான முறையில் அவர் பயன்படுத்த வேண்டும். அதான் முக்கியமானது. எனவே இலங்கை அணியை பொறுத்தவரையில் இந்த தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இலங்கை மிக சீரியஸாக எடுத்திருக்கின்றது. எனக்கு அதில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த டெஸ்ட் தொடரை எப்படியாவது வென்றெடுக்க வேண்டும், வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி செல்ல வேண்டும் என்று மிக தீர்மானமாக இருக்கிறது. அதில் உறுதியாக இலங்கை அணி தன்னுடைய ஏற்கனவே ஒரு குழாமை தயார்படுத்தி அனு அனுப்பியிருந்தது தென்னாப்பிரிக்காவுக்கு. டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்டாக மேத்யூஸ், தனஞ்சய டி சில்வா, சந்திமான் போன்றோர் எல்லாம் அங்கே போய்விட்டார்கள். இப்போது இந்த குழாமும் இங்கே போக போகிறது. சதீர அணிக்கு தேவையில்லை என்று சொல்லி மயூரன் சில்வா சொல்கின்ற, நானும் அதில் உடன்படுகிறேன். சதீரம் இப்போது இருக்கின்ற ஃபார்மில் இந்த ஒரு நாள் குழாமை அவர் ஆடக்கூடாது என்று நான் நம்புகிறேன். அஹமது ஹாரிஸ் முகமது ஷிராஜை பற்றி சொன்னார், அவர் கட்டாயம் ஆட வேண்டும் என்று சொல்லி. எப்படி சோமன் ரிஸ்மின் ரிஸ்மின் கேட்கின்றனர். குரல் இப்போது அந்த கொஞ்சம் ஓய்வுக்கு பிறகு ஓரளவு மீண்டும் வழமைக்கு திரும்பிக் கொண்டிருப்பதாக தெரிகிறது.
நாகராசா விமலேஸ்வரன் என்று நம்புகிறேன். உங்களை பார்க்கணும் என்று சொல்கின்றார். இப்பொழுது பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் நம்புகிறேன். இன்று என் குரல் ஓகேயாக இருக்கிறது என்று ஜனராஜ் ஏஆர்வி தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது சகோதரர் இட நடுவே சின்ன பிசிறு தட்டுவது இருக்கிறதா, அது போக போக சரியாகும் என்று நான் நம்புகிறேன். காத்திருப்போம். சரி, நாங்கள் இப்பொழுது நாளைய தினம் இடம்பெற போகின்ற போட்டி பற்றி முழுமையாக பார்த்துவிட்டு இணைய விடயங்களுக்கு போவது பொருத்தம். குறிப்பாக நாளைய தினம் இலங்கை அணி இப்போது ஆடி வருகின்ற இந்த போட்டியை பொறுத்தவரையில் இலங்கை அணி எப்படியான ஒரு வியூகத்தை எடுக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது பல பேருக்கு இருக்கின்ற ஒரு கேள்வி. குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையில் பள்ளிக்கரை மைதானத்தில் இடம்பெறுகின்ற இந்த தொடரில் முதல் இரண்டு போட்டிகளை இலங்கை வென்றுவிட்டது. தம்புளையில் ஒரு நாள் போட்டி, அதுபோல நேற்றைய நாள் பள்ளிக்கலையில் வைத்த ஒரு போட்டி வென்றாயிற்று. இப்போது இலங்கைக்கு தொடர் வெற்றி கிடைத்துவிட்டது. எனவே சுழற்சி அடிப்படையில் இலங்கை தன்னை சரியான முறையில் தன்னுடைய வீரர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இனி வருகின்ற காலத்துக்கான வீரர்களை பயன்படுத்த வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, ஏனைய வீரர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும். நான்கு பேர் இப்பொழுது புறப்பட்டு செல்கின்றார்கள். இலங்கையின் ஒரு நாள் குழாமை முதலில் நாங்கள் பார்ப்போம். நிஷான் மதுஷ்க, அவிஷ்க பெர்னாண்டோ, குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க, குசல் பெர்ரா, சதீர சமரவிக்ரம, சரித் அசலங்க, துஷான் ஹேமந்த், ஜனித் எனகே, கமிந்து மெண்டிஸ், சமிந்து விக்ரமசிங்க, வனிது ஹசரங்க அவர் இப்பொழுது இல்லை, அசித பெர்னாண்டோ, டில்ஷான் மதுசங்க, மஹீஷ் தீக்ஷன, முகமது ஷிராஸ், வெண்டசே மற்றும் வெல்லாலகே. இதிலே வேக பந்து வீச்சாளரான அசித பெர்னாண்டோ, அதுபோல அணியின் துடுப்பாட்ட வீரர்களான பத்தும் நிசங்க மற்றும் குசல் மெண்டிஸ், இவர்களோடு சகோதர வீரரான கமிந்து மெண்டிஸ், இவர்கள் நான்வரும் தென்னாப்பிரிக்காவுக்கு புறப்படுகின்றார்கள். அநேகமாக இந்த இரவு புறப்பட்டிருப்பார்கள். எனவே இவர்களுக்கு பதிலாகத்தான் உள்ளே குழாமிலே வருகின்றார்கள். மூன்று பேர் வருகின்றார்கள். யாரு? லஹிர் உதார விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரர், நுவனிந்து பெர்னாண்டோ இலங்கை அணியின் தலைவராகவும் கடமையாற்றியவர், அதுபோல வேக பந்து வீச்சாளரான இஷான் மாலிக். இதிலே இவர்களை உள்ளே கொண்டு வந்து நேரடியாக பதினோருவர்கள் கொண்டு வராமல், இந்த பதினோருவர்கள் இதுவரை இடம் பெறாமல் இருக்கின்ற நிஷான் மதுஷ்க, அவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அவிஷ்க பெர்னாண்டோ ஒரு களமிறங்கலாம். குசல் பெர்ரா, சதிகர சமர விக்ரமை வெளியே அனுப்பி நுவனிந்து பெர்னாண்டோவை உள்ளே கொண்டு வர வேண்டும் கட்டாயமாக. துஷான் ஹேமந்தவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார்களா தெரியாது. விரும்பினால் மகேஷ் தீக்ஷண அவரை தொடர்ச்சியாக பயன்படுத்துவார்கள் அவரது ஃபார்மை பொறுத்தவரையில். வெண்டசேக்கு ஒரு ஓய்வை கொடுத்து ஹேமந்தவை பயன்படுத்தி பார்க்கலாம். கமிந்து மெண்டிசின் இடத்துக்கு சமிந்து விக்ரமசிங்கவை கொண்டு வரலாம். ஜனத் எனகே தொடர்ந்து வாய்ப்பு வழங்கப்பட வேண்டியவர். சரித் அசலங்க இந்த குழாமிலே இருக்கின்றார். அதுபோல வேக பந்து வீச்சாளராக நாளைய தினம் டில்ஷான் மதுசங்கவோடு ஷிராஸை பயன்படுத்தலாம். இல்லாவிட்டால் இஷான் மாலிங்கை ஷிராஸை பயன்படுத்தினால் கூட அது இலங்கைக்கு சிறப்பாக எதிர்காலத்துக்கான ஒரு முதலீடாக அமையும். தேர்வாளர்கள் அந்த விடயத்தில் கவனமாக இருப்பார்கள். ஷிராஸ் இப்பொழுது குழாமில் இருக்கின்றார் என்பதை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இருபத்தி ஒன்பது வயது அவருக்கு. இப்போது பயன்படுத்தாவிட்டால் அவரை நாங்கள் தொடர்ந்து வரும் காலத்தில் அவர் பீக், அதாவது அந்த தன்னுடைய ஃபார்மில உச்சபட்சத்தில் இருக்கும்போது ஒரு வேக பந்து வீச்சாளர் குறிப்பிட்ட வயது ஒன்று வரும்போது அவர்கள் அதுக்கு பிறகு அவர்களது வேகம் படிப்படியாக குறையும். எனவே அந்த வேகம் குறையாமல் அவரை பயன்படுத்துவது மிக முக்கியமானது என்று நான் நம்புகிறேன். அவரை சரியான முறையில் பயன்படுத்த இம்முறை தெரிந்திருக்க வேண்டும் என்பது கவனிக்கக்கூடியது. எனவே இதை நாங்கள் இங்கே கொண்டு வர வேண்டியது முக்கியமானது. அவர்களை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டியது அவசியமானது. அதை சரியான முறையில் கொண்டு வந்து இலங்கை தங்களை நிலைப்படுத்த வேண்டும். அதுபோல இது இரண்டு போட்டிகளை வென்று விட்டோம், இந்த போட்டியை வெல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லை என்று யோசிக்கின்ற மனநிலையோடு இல்லாமல் இதையும் வெல்ல வேண்டும் என்ற மனநிலையோடு இலங்கை அணி ஆட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். நியூசிலாந்து எப்படியாவது ஒரு போட்டியாவது வென்று தன்னுடைய ஆறுதல் வெற்றி ஒன்றை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். என்னுடைய வியூகம் எவ்வாறு சரியாக அணியை சமநிலையாக போயிடுமோ இல்லையோ தெரியாது. நாங்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இருந்து பார்ப்போம் ஒரு தடவை. எனவே இந்த பதினொருவர் சரியாக இருப்பார்களா என்று பார்க்கலாம். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். எங்களுக்கு பிடித்தவர்கள் ஆட வேண்டும் என்பதற்காக அணியை தலைமை நிலையில் விட முடியாதானே. ஷிராஸ் கட்டாயமாக ஆட வேண்டும். அதை விட உள்ளே குசல் பெரேரா வர வேண்டும் என்று ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கும்போது நான்கு பேர் போகின்ற காரணத்தால் நிச்சயமாக இடம் இருக்கிறது. அந்த நான்கு பேரும் பிரதான அணியிலே இடம் பிடித்துக் கொண்டவர்கள். பதினொருவர்களிருந்து போகின்றார்கள். எனவே மதுஷ்க அவிஷ்க பெர்னாண்டோ ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். குசல் மெண்டிஸ் காப்பாற்றி வைத்திருந்த அந்த மூன்றாம் இலக்கம் இல்லாமல் போகிறது. எனவே அந்த மூன்றாம் இலக்கத்துக்கு பொருத்தமானவராக இந்த குழாமை பொறுத்தவரையில் குசல் பெர்ரா பொருத்தமானவராக இருப்பார். ஏன் வெளியேறிந்து வருகின்ற நுவனிந்து பெர்னாண்டோ கூட பொருத்தமானவர் தான். ஆனால் குசல் பெர்ராவை மூன்றாம் இலக்கத்தில் இறக்கி நுவனிந்து பெர்னாண்டோ வெளியேறிந்து வருகின்றார். அவரை நான்காம் இலக்கத்தில் வைத்திருந்து சரித் அசலங்க ஐந்து, ஜனித் எனகே ஆறு, கமிந்து மெண்டிஸில் அந்த இடம் இல்லாமல் போகிறது. எனவே லஹிரு உதார விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரர் சிறப்பான ஃபார்மில் இருப்பவர், அவரை பயன்படுத்தலாம். சதீர சமர விக்ரமை வெளியே அனுப்பிவிட்டோம். எனவே சகோதர வீரராக சமிந்து விக்ரமசிங்கவை கூட உள்ளே கொண்டு வரலாம். அதுக்கு பிறகு நான்கு பந்து வீச்சாளர்கள் என்று வரும்போது இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள் நிச்சயமாக தேவை, தீக்ஷண மற்றும் வெல்லாலகே. அதுக்கு பிறகு இரண்டு வேக பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தலாம் என்று நம்புகிறேன். தில்ஷன் மதுசங்க, ஷிராஸ். வெண்டசே இடம் இல்லாமல் போகலாம். நாளைய தினமும் சுழல் பந்து வீச்சு ஆடுகளமாக இருந்தால் துணிச்சலாக துஷான் ஹேமந்தவை உள்ளே கொண்டு வந்து வெண்டசை ஓய்வு கொடுக்கலாம். சமிந்து விக்ரமசிங்கவையும் விடலாம். இது என்னுடைய பதினோரு அணி தெரிவு. நான் ஷிராஸ் ஆட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த நேரலையில் இப்பொழுது தொடர்ந்து தரலாம். இந்த ஒலித்தெளிவை பற்றி உங்களிடம் கேட்க வேண்டும். ஒலித்தெளிவு இந்த ஓகேயா? நேற்றைய நாளில் நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தார்கள், ஒலித்தெளிவு இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தினால் நல்லது என்று. இன்று ஒலித்தெளிவு மிகச் சிறப்பானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஜே எஸ் அவலம், என்ன பேரையா அவலம் என்று சொல்கின்றீர்களே உங்கள் பேரை. எத்தனை ஓட்டு உங்களுக்கு கிடைத்தது? பனிரெண்டாயிரத்து இருநூற்று பதினொன்று. குறைவுதான். நான் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்த்ததில் கால்வாசி தான் கிடைத்தது. ரொம்ப ஓவரா எதிர்பார்த்து விட்டேனோ தெரியாது. ஆனால் வாக்களித்த அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றிகள். கீழே எனக்கு கண்களில் நீரை வரவழைக்கக்கூடிய ஒரு காமெண்ட் ஒன்றை பார்க்கிறேன். திவாகர் செல்வராச சொல்கின்றார், ஒரு சிறந்த மனிதாபிமானியை நாடு ஐந்து வருடங்களுக்கு இழந்து விட்டது. இது எனக்கு பிடிச்சிருக்கு. என்னன்னு சொன்னா, மனிதாபிமானி என்று நீங்கள் சொன்னதல்ல, அது எல்லோருக்கும் இருக்க வேண்டியது. நான் ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். மனிதாபிமானி எல்லாம் பெரிய விஷயம். ஆனால் ஐந்து வருடங்களுக்கு இழந்து விட்டது என்று நீங்கள் சொல்வது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐந்து வருடங்களுக்கு என்னுடைய வெற்றி தள்ளி போடப்பட்டுகின்றது என்று உணர்கிறேன். நன்றி சகோதரா, அன்புக்கு நன்றி. உண்மையில் எனக்கு இந்த தோல்வி கூட, அதை நான் தோல்வி என்று உண்மையில் சொல்லவில்லை, வெற்றி கிடைக்கவில்லை என்று தான் சொல்லி வந்தேன். அந்த தோல்வி கூட எனக்கு ஒரு சந்தோஷமான விடயம். காரணம் என்று சொன்னால், இவ்வளவு நெருக்கமான அன்பான எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று கவலைப்படுகின்ற இத்தனை பேரை நான் உண்மையில் பார்த்திருக்க முடியாது. அது எனக்கு சந்தோஷம் தான். எனவே இது என்னை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு. எனக்கு முற்றிலும் புதிய ஒரு விடயம், அதை பழகி கொண்டேன். ஒரு மாத காலம் ஒரு அட்வென்ச்சரஸ் ரன் ஒன்று நான் இதுவரைக்கும் வாழ்க்கையில் செய்யாத ஒரு விடயத்தையும் செய்துவிட்டேன். எனவே அதையும் செய்து பார்த்து விட்டேன். அதுக்காக இதை பொழுதுபோக்காக அப்படி தட்டி எடுத்து விட்டு விட விருப்பமில்லை, தொடர்வேன். அதுதான் நீங்க இப்போது சொல்லக்கூடிய விடயம். தென்னாப்பிரிக்க கிரவுண்ட் எப்படி இருக்கும்? சுழல் பதவிச்சாளர்களுக்கா ஃபாஸ்ட் போலர்ஸுக்கு? அகமது ஹாரிஸ் தனியே ஃபாஸ்ட் போலர்ஸுக்கு தான். அதுவும் தென்னாப்பிரிக்கா துடுப்பாட்ட வீரர்களுக்கு கூட ஆடுகளத்தை செய்யாது, முழுக்க முழுக்க வேக பதவிச்சாளர்களுக்கு ஆடுகளமாக தான் செய்யும். நீங்கள் அரசியலை தவற விட்டீர்களோ இல்லையோ, அவரால் அரசியல் உங்களை தவற விட்டுள்ளது. அவனாலா? எனக்கு அது புரியவில்லை. கவிதா நடேஷ்காந்தன் சொல்கிறார்.
ஓகே, அரசியல் தவற விட்டுக்கிறது, சரி இருக்கட்டும். அந்த நாடாளுமன்றத்துக்கு இப்போது கொடுத்து வைக்கவில்லை இந்த ஏஆர்வி லோஷனை பார்ப்பதற்கும் உங்களுடைய அன்பை பார்ப்பதற்கும். இன்னும் ஐந்து வருடங்களுக்கு பிறகு போவோம், அதே இடத்துக்கு போவோம். நாளை நியூசிலாந்து அணியை இலங்கை அணி வீழ்த்தினால் சரித்திரபூர்வமான வெற்றியாக மாறுமா? மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற வெற்றி ஒரு பெரிய வெற்றி தான். நியூசிலாந்து அணிக்கு எதிராக நாங்கள் ஏற்கனவே தொடர்ச்சியாக நான்கு தொடர்களை இழந்த பிறகு வெல்லுகின்றோம், பன்னிரண்டு வருடங்களுக்கு பெறுகிறோம் என்ற காரணத்தால் இதுவும் ஒரு புதிய சாதனையாக தான் இருக்கு. அவிஷ்க பெர்னாண்டோவை ஏன் டெஸ்ட் அணியில் இடம் கிடைத்தால் அவர் சிறப்பாக ஆடுவார் அல்லவா? இல்லை, அவருடைய ஃபுட்வொர்க் பெரிய பிரச்சனை. ஆதம்பாவா அவர் அடிக்கடி அந்த ஃபுட்வொர்க் அவர் டெஸ்ட் போட்டிகளுக்கு ஏற்றது போல தன்னை தயார்படுத்துகின்றார். இல்லை, வேக பதவிச்சார்கள் அவரை குறிவைத்துவிட்டு இலகுவாக எடுத்து விடுவார்கள். அதனால் தான் அவரை இன்னும் டெஸ்ட் அணிக்குள் முழுமையாக உள்வாங்குகின்ற எண்ணம் தேர்வாளர்களுக்கு இல்லை. நான் உங்களுக்கு பேட்டிக்கலோல இருந்து ஓட் போட்டேன் ஒரு நாள். என்ன ரிசான் அகமது பேட்டிக்குள்ள இருந்து நீங்க எப்படி எனக்கு போடலாம் சகோதரா? One day you will win, அதை ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் தயவு செய்து இதை வெளியே சொல்லாதீர்கள். ஒருவேளை நீங்கள் கிண்டல் அடிப்பதாக நினைப்பார்கள், இல்லாவிட்டால் உங்களை கிண்டல் அடிப்பார்கள். மட்டக்களப்பிலிருந்து எனக்கு போட முடியாது, எனக்கு கொழும்பு மாவட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் வாக்கு போடலாம் சகோதரன். போஸ்டல் ஓட்ஸ் கூட நீங்க போட முடியாது. அப்படியாக இருந்தால் கொழும்பில் போட்டு தான் நீங்க போயிருக்க வேண்டும். ஆனால் உங்களுடைய நாடு இழந்துட்டு மிகவும் வேதனையா இருக்கு. இல்லை ரம்சின், அவளுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, பிரச்சனை இல்லை, பழகிக்கொண்டேன் நான், அவ்வளவுதான். நிறைய பேர் பெரிய பெரியவர்களே தோற்று விட்டார்கள். இது ஒரு பெரிய ஒரு சுனாமி அலை ஒன்று அடித்து விட்டு போயிருக்கிறது. மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் முதலில், அதுக்கு பிறகு பார்ப்போம். மக்கள் பிழைவிட்டார்கள் என்று சொல்ல வேண்டாம், அவர்களுக்கு பிடித்த மாதிரி நாங்கள் ஏதோ எங்களை வெளிப்படுத்தவில்லை என்று எடுத்துக்கொள்வேன். தோல்விதான் வெற்றிக்கு முதற்படி. நடேஷ்காந்த் நன்றி. What do you think about Muslims not getting cabinet post? Anjalan, இதிலே அரசியல் வேண்டாம், நான் அதை பற்றி தனியான இரண்டு பதிவேடு இட்டிருக்கிறேன். இந்த இரவு வரப்போன்ற செய்தியில் அதை பற்றி நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். நீங்கள் சேர்ந்த இல்லை புவனேஷ் இல்லை சகோதரர், நான் சேர்ந்த இடம் என்னை பொறுத்தவரைக்கும் சரியானது, காரத்துக்கும் சரியானது கடத்துக்கும் சரியானது என்று நம்புகிறேன். இதிலே அரசியல் விடயங்கள் விமர்சனங்களாக வேண்டாம். நீங்கள் கேட்ட காரணத்தால் சொன்னேன். நாங்கள் இப்பொழுது விளையாட்டு விடயங்களுக்கே போவோம். சரி, ஆஹ் தேசிய பட்டியலை பற்றி கேட்டுக்கிட்டீர்கள். யார் அதை கேட்டது? சதாம். ஓகே, அவருக்கு தேசிய பட்டியல் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கிறது என்று நம்புகிறேன். என்று உறுதிப்படுத்தப்பட்டு அறிவிக்கப்படவில்லை. நாளை மாலைக்குள் தேசிய பட்டியல் உறுதிப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட வேண்டும். அப்போது அவரது பெயரும் அதில் உத்தியோகபூர்வமாக சேர்ந்து கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இருக்கும். இந்த நாளில் அந்த செய்திகளை பற்றிய விடயங்களை கொண்டு வரலாம். சரி, ஓகே, இப்போது நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கலாம். முதலில் இந்த நாளில் இலங்கை ஏ அணி ஆடிய போட்டியை பற்றியும் பார்க்க வேண்டும். இலங்கை ஏ அணியை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் ஆடிய அந்த போட்டி மிக முக்கியமான ஒன்று. பாகிஸ்தான் அணியோடு முதல் போட்டி எவ்வாறு தளம்பு நிலையில் இடம்பெற்று அந்த போட்டியானது முழுமையான முறையில் ஒரு தடவை இடம்பெறாமல் போயிருந்தது. இலங்கை அணி கடுமையாக போராடி இருந்தது. இலங்கை ஏ அணியிலிருந்து சில வீரர்கள் இப்பொழுது உள்வாங்கப்படுகின்றார்கள். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான முதல் போட்டியில் பாகிஸ்தான் ஏ அணி ஏழு விக்கெட்டுகளால் வென்றது. இலங்கை சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தும் முதலாம் இன்னிங்ஸில் இரண்டாம் இன்னிங்ஸில் சிறப்பாக ஆடியிருந்தும் முதலாம் இன்னிங்ஸில் நூற்றி பதினைந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்ததன் காரணமாக குராம் ஷசாரின் பந்துவீச்சில் வேட்டையாடப்பட்டது. விஸ்வ பெர்னாண்டோ சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து இலங்கை அணி இந்த இரண்டாவது உத்தியோகபற்ற டெஸ்ட் போட்டியில் மிகச் சிறப்பான ஆரம்பத்தை கொண்டிருக்கிறது.
பாகிஸ்தான் அணி தான் நாணய சுழற்சியில் வந்தது. இலங்கை அணியை துடுப்படுத்தார் அனுப்பியது. இலங்கை ஏ இந்த போட்டியை பொறுத்தவரையில் தலைமை தாங்குகின்றார் பசிந்து சூரிய பண்டார. ஆரம்பத்திலே இரண்டு முட்டைகள் நிபுன் தனஞ்சய புரிந்து பெறாம் பூஜ்ஜியம். அதைத் தொடர்ந்து காமில் மிஷாராவும் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தார். ஒரு கட்டத்தில் இலங்கை மூன்று விக்கெட்டுகளை வெறும் ஐந்து ஓட்டங்களுக்கு இழந்தது. இரண்டு ஓவர்கள் நான்கு பந்துகளில், அதாவது பதினாறு பந்துகளில் ஐந்து ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். அதுக்கு பிறகுதான் தட்டு தடமாறி தன்னை திடப்படுத்தி மிகச் சிறப்பான முறையில் இருநூற்று தொன்னூற்று மூன்று ஓட்டங்களோடு இந்த நாளை முடித்திருக்கிறது. அஹான் விக்ரமசிங்க முப்பது ஓட்டங்களை எடுத்தார். பவன் ரத்நாயக்க முப்பத்தைந்து, அணித்தலைவர் பசிந்து சூரிய பண்டாரவும் இந்த இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். அதைத் தொடர்ந்து மிகச்சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியவர் சோனால் தினுஷி. ஆட்டம் இழக்காமல் எண்பத்தி நான்கு எண்பத்தொரு ஓட்டங்கள் மிகச்சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அவரோடு பனுஜ சஹான் அறுபத்தி மூன்று ஓட்டங்கள், இசித விஜயசுந்தர் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தெட்டு, தினுர கலுப்பான முப்பது என்று இளையோர் மிகச்சிறப்பான முறையில் தங்களுக்கு இடையில் இணைப்பாட்டங்களை கட்டி எழுப்பி ஓரளவு கட்டுக்கோப்பான ஓட்ட எண்ணிக்கை ஒன்றுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் அணியின் பந்துவீச்சு உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. மிகச் சிறப்பாக பந்து வீசி இன்றைய நாளில் கலக்கி இருந்தார்கள் பாகிஸ்தானின் வேக பந்து வீச்சாளர்கள். குறிப்பாக ஆறு விக்கெட்டுகளை எடுத்தார் குராம் ஷெசாட், முப்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். முதலாவது போட்டியின் கதாநாயகன் இரண்டாவது போட்டியிலும் தன்னுடைய ஃபார்மை தொடர்கிறார். எனவே இலங்கை இதை சிறப்பான முறையில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. பார்க்கலாம் இரண்டாம் இன்னிங்ஸில். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தான் இந்த நாளில் ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இடம்பெற்றது. ஆஸ்திரேலியா மிக இலகுவாக பாகிஸ்தானை அப்படியே ஊதி தள்ளிவிட்டது. ஸ்பென்சர் ஜான்சன் இதற்கு முந்தைய போட்டியில் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தவர் இன்றும் பந்து வீச்சிலே கலக்கியிருந்தார். இன்றும் கதாநாயகனாக அவர் மாறியிருந்தார். பந்து வீச்சிலே தொடர் முழுவதும் எட்டு விக்கெட்டுகளை எடுத்திருந்தவர் தொடர் நாயகன் விருது அவருக்கு தான். ஹோபார்ட்டில் இடம்பெற்ற இன்றைய போட்டியில் பாகிஸ்தான் முதலில் ஆடி நூற்று பதினேழு ஓட்டங்களை எடுத்தது. ஒரு கட்டத்தில் ஒரு விக்கெட்டை இழந்து அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தது. பாபர் அசாம் மிக லாபகமாக இருபத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தவர். அதுக்கு பிறகு ஜம்பாவின் பந்துவீச்சில் அவர் போல்டாக பாகிஸ்தானினால் எடுக்க முடிந்தது வெறும் நூற்று பதினேழு ஓட்டங்கள் மாத்திரமே. அதிகபட்சமாக பாபர் அசாம் பெற்றுக்கொண்ட நான்கு நான்கு ஓட்டங்களோடு இருபத்தெட்டு பந்துகளில் நாற்பத்தொரு ஓட்டங்கள். ஹசிபுல்லா கான் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். வேறு யார் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. பதினெட்டு ஓவரில் ஒரு பந்திலே சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இன்று ஜம்பாவின் கிட்டத்தட்ட யோக்கருக்கு சமனான பந்து ஒன்றில் பாபர் அசாம் மாட்டிக்கொண்டார். இந்த பருவ காலத்திலே பாபர் அசாம் ஆடம் ஜம்பாவிடம் மாட்டிக்கொண்ட இரண்டாவது சந்தர்ப்பம், இரண்டு தடவைகளும் போல்டாகி இருந்தார். பந்து வீச்சிலே ஜம்பா நான்கு ஓவர்களில் பதிமூன்று ஓட்டமற்ற பந்துகளை வீசி பதினோரு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள். ஏரோன் ஹார்டி நான்கு ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவர் இருபத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். ஸ்பென்சர் ஜான்சன் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள். ஆஸ்திரேலியாவுக்கு இலக்கு நூற்று பதினெட்டு, மேத்யூ ஷார்ட் இரண்டு, ஜேக் ஃப்ரேசர் மெகர்க் பதினெட்டு, ஜாஷ் இங்கிலீஷ் அணியின் தலைவர் இருபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருந்தாலும் நான்காம் இலக்கத்தில் வந்த ஸ்டாய்னிஸ் ஐந்து சிக்ஸர்கள் ஐந்து நான்கு ஓட்டங்கள் வெறும் இருபத்தி ஏழு பந்துகளில் அறுபத்தொரு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்து பாகிஸ்தானை பந்தாடி இலகுவாக வென்று கொடுத்தார். அதுவும் இந்த போட்டியில் ஐம்பத்தி ரெண்டு பந்துகள் மீதம் இருக்க இலகுவான வெற்றி பெறப்பட்டது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். ஆஸ்திரேலியா இந்த தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் வந்து வென்றெடுத்திருக்கிறது. எனவே இப்போது அவர்கள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆரம்பிக்கின்ற இந்திய அணிக்கு எதிரான தொடரை உற்சாகமாக சந்திக்க தயாராகிறார்கள். இந்த வெற்றி டெஸ்ட் அணியில் விளையாடுகின்ற வீரர்கள் எல்லாம் இடம்பெறவில்லை இதிலே. ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றி என்பது அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தங்களுடைய ஏனைய வீரர்களுக்கான பெரிய உற்சாகம் ஒன்றை கொடுப்பதாக இருக்கும். இந்த இடத்துல தான் இலங்கை பற்றிய ஒரு சில தகவல்கள் எனக்கு கிடைத்தன. இலங்கையின் ஒரு நாள் அணி, இந்த அணியை பொறுத்தவரையில் இம்முறை உலக கிண்ணத்திலே அவர்கள் படுமோசமாக ஆடியிருந்தார்கள். சாம்பியன்ஸ் டிராபிக்கு தெரிவாகவில்லை. மோசமான ஒரு நாள் அணியாக பல பேர் கிண்டல் செய்கின்ற இந்த அணியாக இருக்க, இந்த வருடத்தின் ஜூலை மாதத்திலிருந்து இலங்கை ஆடிய எட்டு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் ஆறில் வெற்றி, ஒரே ஒரு போட்டிகள் மாத்திரமே தோல்வி, ஒன்று டை. அதுபோல இந்த வருடத்தை பொறுத்தவரையிலும் இந்த இரண்டு வருடங்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் அண்மை காலமாக அவ்வளவு மோசமாக ஆடவில்லை. என்ன முக்கியமான போட்டிகளை இழந்திருந்தார்கள். இருபத்தி மூன்று ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் அவர்கள் பதினெட்டில் தோற்றிருந்தாலும் கூட, மன்னிக்கவும், இருபத்தி மூன்று ஒரு நாள் போட்டிகளில் வெற்றி, பதினெட்டு போட்டிகள் தோல்வியாக இருந்தாலும் கூட அவர்கள் எழுபது எண்பதுகளில் இருந்த மோசமான அணியாக இப்போது இல்லை. தொண்ணூறுகளில் அவர்கள் எழுச்சி கண்ட அணி போல இல்லைத்தான். ஆனால் அண்மை காலமாக அவ்வளவு மோசமான அணியாக அவர்கள் இல்லை. தொடர்ச்சியாக தோற்கின்ற பல்வேறு அணிகள் இலங்கையை விட மோசமாக ஆடுகின்ற அணிகளாக இருக்கின்றன. ஆனால் சரித் அசலங்க தலைவராக வந்த பிறகு சனத் ஜெயசூரியவின் பயிற்சிப்பின் கீழே இலங்கை நிலை கொஞ்சம் மாறியிருக்கிறது. இப்பொழுது இளையவர்கள் மீது முதலீடு செய்ய ஆசைப்படுகின்றார்கள். இளையவர்களை சரியான முறையில் கொண்டு வரலாம் என்று அடையாளப்படுத்துகின்றார்கள். சிறப்பான அணி ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதில் அவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கின்றார்கள். இது நல்லது, எதிர்காலத்துக்கான சிறப்பான வழி ஒன்றை காட்டுவதாக இருக்கு. இந்த இடத்துல தான் நியூசிலாந்து வீரர் ஒருவர் பற்றிய செய்தி. உங்களுக்கு தெரியும், நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் இப்போது ஆடி வருகின்ற பல்வேறு வீரர்களை பார்க்கிறோம். குறிப்பாக அண்மை காலமாக ஆடி வருகின்ற பல இளம் வீரர்கள் பல பேர், மூத்த வீரர்கள் பல பேர், உபாதை காரணமாக அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட பல பேர். அதில் ஒருவர் மைக்கேல் பிரேஸ்வெல். அவர் மூத்தவர், அவ்வளவு பெரிய இளையவரெல்லாம் கிடையாது. மைக்கேல் பிரேஸ்வெல் நிறைய அனுபவத்தை கொண்டு முப்பத்தி மூன்று வயதான ஒருவர், தாமதமாகத்தான் இந்த அணிக்குள்ளே வந்தார். அவரது உறவினர்கள் நிறைய பேர் நியூசிலாந்து அணிக்காக சர்வதேச போட்டிகளில் ஆடியவர். அவரது மிக பிரபலமானவர் ஜான் பிரேஸ்வெல். இவரை போல ஒரு சுழல் பந்து வீச்சாளர், இவரது அங்கிள், இவருடைய உறவினர். அதுபோல மேத்யூ பிரேஸ்வெல், மேக்ஸ் பிரேஸ்வெல் போன்றோரெல்லாம் ஆடியிருக்கிறார்கள். இதுல இன்னும் ஒருவர் டக் பிரேஸ்வெல், அண்மை காலமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நியூசிலாந்து அணியில் ஆடிய ஒரு சகோதரர் வீரர். அவர் கொக்கைன் பாவனையில் ஈடுபட்டார் என்று கருதி அவருக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. இந்த தண்டனை ஏற்கனவே ஏப்ரல் மாதத்திலிருந்து செயற்படும் விதத்தில் வழங்கப்படுகிறது. நியூசிலாந்து கிரிக்கெட் சபை இதை மூடி மறைத்து விட்டதா என்ற கேள்வி இப்பொழுது விமர்சனங்களோடு எழுகிறது. ஆனால் அவருக்கான இந்த குற்றச்சாட்டு தாமதமாக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பிற்போடப்பட்ட தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டு ஒரு மாத காலத்தை அவர் தண்டனை காலத்தில் பூர்த்தி செய்து விட்டார் என்று நியூசிலாந்து கிரிக்கெட் இன்றைய நாளில் விடுத்திருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கிறது. இது வித்தியாசமான ஒரு விடயம்தான். நியூசிலாந்து இப்படியான தண்டனையை வித்தியாசமான முறையில் வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இதேவேளை மறுபக்கம் இன்னும் ஒரு நியூசிலாந்து வீரரை பற்றி ஒரு செய்தி. நியூசிலாந்து டேனியல் வெட்டோரி ஆஸ்திரேலியாவின் பயிற்றுவிப்பாளர் குழாமில் இருக்கிறார். பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளர்களில் ஒருவர், சுழல் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளர் ஆலோசகர். அவர் இந்த ஐபிஎல் ஏலம் இடம்பெறுகின்ற வருகின்ற வாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் ஐபிஎல் ஏலம் இடம்பெறும் போது ஆஸ்திரேலியாவின் பயிற்றுவிப்பு குழாமிலிருந்து விடைபெற்று அவர் ஐபிஎல் ஏலத்தில் தன்னுடைய அணி சார்பாக கடமையாற்றுவதற்காக அனுமதியை கோரியிருக்கிறார். கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவும் அந்த அனுமதியை வழங்கியிருப்பதாக தெரிகிறது. வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து என்று வரும்போது ஐபிஎல் ஆக்ஷன் இடம்பெறும் போது இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான பெர்த் டெஸ்ட் போட்டி ஆரம்பித்திருக்கும். டேனியல் வெட்டோரி உங்களுக்கு தெரியும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் தலைமை பயிற்சியாளர். எனவே முதல் டெஸ்ட் போட்டியின் போது ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சு பயிற்சியாளராக இழந்துதான் ஆஸ்திரேலியா ஆட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த சங்கடமான சூழ்நிலையை ஆஸ்திரேலியா ஒன்றும் செய்ய முடியாது, கைவிரித்து அவரை அனுப்ப வேண்டியிருக்கும். காரணம், தலையிடுவது ஐபிஎல்லோடு. இந்த நேரத்தில் தான் ஆஸ்திரேலியாவின் சில பயிற்சி போட்டிகளாக இடம்பெற போகின்ற இப்போது இடம்பெற்று வருகின்ற ஷெஃபீல்ட் ஷீல்ட் போட்டிகளை பார்க்கலாம். இதிலிருந்து தெரிவாக போகின்ற வீரர்கள் ஆஸ்திரேலியாவின் குழாமில் இடம்பெறலாம். இன்னும் குழாம் உறுதிப்படுத்தப்படவில்லை. மேற்கு ஆஸ்திரேலியா அணிக்கும் விக்டோரியா அணிக்கும் இடையிலான போட்டிகள் விக்டோரியா எட்டு விக்கெட்டுகளால் வென்றது. மேற்கு ஆஸ்திரேலியா ஆரம்பத்தில் ஆடி நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. பந்துவீச்சிலே டாட் மர்ஃபி நான்கு விக்கெட்டுகள், ஃபெர்கஸ் ஒனில் மூன்று விக்கெட்டுகள். விக்டோரியா பதிலெடுத்த ஆடிய வேளையில் மார்க்கஸ் ஹாரிஸ் ஆஸ்திரேலியாவின் டெஸ்ட் குழாமின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவதற்காக போராடி வருபவர். அவர் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். பீட்டர் ஹான்ஸ்காம் ஐம்பத்தாறு, தாமஸ் ரோஜர்ஸ் எழுபத்தாறு, சேவியர் குரோன் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள் ஜாயல் பாரிஸ், கேமரூன் கேனன் மற்றும் கோரி ரோச்சியோலி. மேற்கு ஆஸ்திரேலியா பதிலெடுத்த ஆடிய வேளையில் ஜால் கர்டிஸ் ஆட்டம் இழக்காமல் நூற்று பத்தொன்பது ஓட்டங்கள், ஹில்டன் கார்ட்ரைட் எழுபத்தெட்டு ஓட்டங்களை எடுக்க முன்னூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை எடுத்தது. சாம் எலியட் நான்கு விக்கெட்டுகள், ஃபெர்கஸ் ஒனியல் மூன்று விக்கெட்டுகள். விக்டோரியா இரண்டாம் இன்னிங்ஸில் மார்க்கஸ் ஹாரிஸின் ஆட்டம் இழக்காத அரைச்சதம், பீட்டர் ஹான்ஸ்காமின் ஆட்டம் இழக்காத அரைச்சதம் இரண்டோடு வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இந்த இரண்டு பேருமே ஆஸ்திரேலிய தேசிய அணியில் மீண்டும் வருவதற்கு தம்மாலான முயற்சிகளை மிகச் சிறப்பான முறையில் மேற்கொண்டு வருகின்றார்கள். பாராட்டுக்குரியது. டாஸ்மேனியா குயின்ஸ்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி வெற்றி தோல்வி என்று நிறைவுற்றது. டாஸ்மேனியா நானூற்று அறுபத்தோரு ஓட்டங்களை எடுத்தது. ஜேக் வெதரோல்டு ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்து தேர்வாளர்களுக்கு தன்னை காண்பித்திருக்கின்றனர். ஜேக் டொரான் நூற்று ஒரு ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே நான்கு விக்கெட்டுகள் டாம் ஸ்ட்ரேக்கர், மார்க் ஸ்டெகேட்டி மூன்று விக்கெட்டுகள். குயின்ஸ்லாந்து ஆடிய வேளையில் மேட் ரென்ஷோ இவரும் ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர். அவர் நூற்றி இருபத்தோரு ஓட்டங்களை எடுத்து மிகச் சிறப்பான இன்னிங்ஸ் ஒன்றை ஆடுகிறது. ஆனால் அணி இருநூற்று தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை எடுத்தது. பந்துவீச்சிலே ரைலி மெரடித் மற்றும் லாரன்ஸ் நீல் ஸ்மித் தலா மூன்று விக்கெட்டுகள், மிச்சல் ஓவனும் மூன்று விக்கெட்டுகள். குயின்ஸ்லாந்து ஃபாலோவன் அடிப்படையில் இரண்டாம் இன்னிங்ஸை ஆடிய வேளையில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பென் மேக்டமன் எடுத்தார். ஜிம்மி பியர்ஸ் ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி நான்கு அணி இன்னிங்ஸ் தோல்வியிலிருந்து தப்பித்துக் கொண்டது. இப்போது நாங்கள் இறுதியாக சில கால்பந்து செய்திகளை தந்துவிட்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் பார்க்கலாம். இடம்பெற்று வருகின்ற யூஎஃப்ஏ நேஷன்ஸ் லீக் போட்டிகளில் இஸ்ரேல் பெல்ஜியத்துக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. டெல் அவிவில் வைத்து ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று இஸ்ரேல் பெல்ஜியத்தை வீழ்த்தியிருக்கிறது. பிரான்ஸ் மூன்றுக்கு ஒன்று இத்தாலியை வீழ்த்தியது. மறுபக்கம் ஆப்பிரிக்க தேசிய வலய கால்பந்தாட்ட போட்டிகளில் லிபியா பெர்லின் பெனின் அணிகளுக்கு இடையிலான போட்டி கோல்கள் இல்லை. ருவாண்டா இரண்டு கொண்டு நைஜீரியாவை வீழ்த்தியது. அதுபோல மற்றொரு பிரிவிலே நைஜர் கானா அணியை இரண்டு கொண்டு வீழ்த்தியது. சூடான் அங்கோலா அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் கோல்கள் இல்லை. மத்திய அமெரிக்க வலய போட்டிகளில் எல் சால்வடோர் மான்டெசராட் அணியை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வீழ்த்தியிருக்கிறது.
சகோதரத்துவமான நட்புறவு ரீதியிலான ஆசிய வலய போட்டிகள் சிங்கப்பூர் சைனீஸ் டைப்பே, இதில் சைனீஸ் டைப்பே மூன்றுக்கு இரண்டு சிங்கப்பூரை வீழ்த்தியது. நேற்று யெமனை இலங்கை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வீழ்த்தியது. மலேசியா இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒன்றுக்கு ஒன்று சமநிலையில் முடிவடைந்தது. நண்பர்களது கருத்துக்கள் சிலவற்றை பார்த்துவிட்டு விடைபெறலாம். அண்ணா, மேல் மாகாண சபைக்கு நீங்கள் போட்டியிட்டால் கட்டாயம் வெற்றி பெறுவீர்கள். தெரியும் சகோதரா. பீப்புள்ஸ் சேனல் ஸ்ரீலங்கா நன்றி. ஆஹ் பார்க்கலாம். என் காரணம், நான் கட்சிக்கு புதுசு. என்னை விட அனுபவம் கூடிய பல பேர் இருக்கின்றார்கள். மாகாண சபை உறுப்பினர்களாக இருந்து இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த அது கட்சிக்கும் தெரியும். பார்க்கலாம். அந்த அன்புக்கு நன்றி. அருள் வந்திருக்கின்றீர்கள், மகிழ்ச்சி. அதுபோல் this time I P L Sri Lanka players யார் ஆக்ஷனுக்கு போவார்கள்? நான் ஏற்கனவே பட்டியலை வாசித்து விட்டேன் முன்பே. இதை பற்றி தனியான காணொலியோடு தருகிறேன். எதிர்பார்ப்புகள், இலங்கை வீரர்கள் யார் யார் வருவார்கள், ஐபிஎல் இம்முறை இடம்பெற போகின்ற ஏலம் பற்றி இருபத்து நான்காம் தேதி, அதுபோல இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கின்ற போர்டர் கவஸ்கர் டிராபி பற்றியும் தனி காணொலியோடு தரலாம் என்று நம்புகிறேன். என்பிபி வெற்றி பெற்றது ஒரு விதத்தில் நல்லதான். புது கட்சி ஒன்று நாட்டை ஆளட்டு மாற்றம் வர வாய்ப்புள்ளது. சரி, தெளிவு இருந்துச்சு. ஓகே, அரசியல் விமர்சனம் சரிதானே. சாம்பியன்ஸ் டிராபி இலங்கை நியூஸ் இல்லை, இலங்கை இப்போதைக்கு ஆடுகின்ற வாய்ப்பு இல்லை, அதான் விஷயம். ஆஹ் நன்றி நடேஷ்காந்தன், என்னுடைய தமிழ் உச்சரிப்பை பாராட்டியிருக்கிறார், மகிழ்ச்சி, நன்றி. அதுபோல சதீரவுக்கு பதிலாக டிடிஎஸ்ஐ உள்வாங்கலாம். இல்லை, டிடிஎஸ் இப்பொழுது டெஸ்ட் குழாமில் தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்றார். எஞ்சி இருக்கின்ற போட்டியில் கேஜேபிக்கும் அசித்தவுக்கும் வெண்டசேக்கும் பதிலாக ஹேமந்தவுக்கும் சிராஜுக்கும் வாய்ப்பு வழங்கலாம். அசித்த போய்விட்டார் தென்னாப்பிரிக்காவுக்கு. நான் நினைக்கிறேன் சிராஜுல் அஜம் மஜீத் ரொம்ப தாமதமாக வந்திருக்கின்றீர்கள் என்று நான் ஆரம்பத்திலே சொன்ன செய்திகளை கேட்கவில்லை. முழுவதுமாக கேட்டால் அணி எப்படி எப்படி இருக்க வந்து இப்போது வந்த விடயத்தை சொல்கிறேன். கழுப்பான ஃபியூச்சர் ஆஃப் ஸ்ரீலங்கா முகமது ஜம்ரான் சொன்ன நிச்சயமாக மிகச் சிறப்பான ஒரு சகோதரி வீரர், தலைமைத்துவ அனுபவமும் கொண்டொருவர் இலங்கை இளையோர் அணியை பொறுத்தவரை. அண்ணா, பாகிஸ்தானுக்கு எதிராக ஆஸ்திரேலியா ஆறாவது வெற்றி தொடர்ச்சியாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடர் இல்லையா? உண்மைதான். ஆனால் ஒரு நாள் போட்டிகளில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளில் தொடர்ச்சியாக வெற்றி, ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியா தொடரை இழந்தது. அதில் பாகிஸ்தான் மிகச் சிறப்பாக ஆடுகிறது. அதையும் நாங்கள் குறித்து காட்ட வேண்டும். எனவே அவைதான் இந்த நாடு முக்கியமான விளையாட்டு செய்திகள். ஆஹ் இப்போது இன்னொரு விடயம், ஜிம்பாப்வே தங்களுடைய ஒரு நாள் சர்வதேச குழாமை பாகிஸ்தானுக்கு எதிரான தொடருக்காக அறிவித்திருக்கிறது. குறிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச குழாமில் ஷான் வில்லியம்ஸ், கிரெய்க் எர்வைன் ஆகியோரை அணியை விட்டு தூக்கி இருக்கிறது. பல இளம் வீரர்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள் அவர்கள். இந்த தொடர் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் மற்றும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளுக்காக உருவாக்கப்படுகின்ற இந்த குழாம் வருகின்ற முதல் போட்டி வருகின்ற நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி. இந்த போட்டிகள் எல்லாம் ஜிம்பாப்வேயில் இடம்பெற போகின்றன. முதல் மூன்று ஒரு நாள் சர்வதேச போட்டிகளும் அதுக்கு பிறகு மூன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளும் இடம்பெறும். கிரெய்க் எர்வைனின் தலைமையில் தான் ஒரு நாள் குழாம் இருக்கிறது. Faraz Akram, Brian Bennett, Joylord Gumbie, Trevor Gwandu, Clive Madande, Tinotenda Maposa, Tadiwanashe Marumani, Brandon Mavuta, Tashinga Musekiwa, Blessing Muzarabani, Dion Myers, Richard Ngarava, Sikandar Raza, Sean Williams. ஜிம்பாப்வேயின் twenty twenty சர்வதேச குழாமை பொறுத்தவரையில் சிக்கந்தர் ராசா இதன் தலைவர். ஆனால் ஒரு நாள் குழாம் தலைவரான கிரேக் எர்வைன் இந்த குழாமில் இல்லை. Faraz Akram, Brian Bennett, Ryan Burl, Trevor Gwandu, Clive Madande, Wesley Madhevere, Tinotenda Maposa, Tadiwanashe Marumani, Wellington Masakadza, Brandon Mavuta, Tashinga Musekiwa, Blessing Muzarabani, Dion Myers மற்றும் ரிச்சர்ட் இங்கராவா. சரி, அந்த செய்தியோடு இந்த நேரலை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நம்புகிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு நாளைய நாளும் மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். நண்பர்களது கருத்துக்கள் சில வந்து பார்த்து விட்டு போகலாம்.
ஓகே, சாம்பியன்ஸ் ட்ராஃபி நியூஸ் இல்லை, புதிதாக எதுவும் இல்லை சகோதரா. Uh, Finally, I'm watching your videos without any hesitation, like before the election, just focus on journalism rather than political. Uh, என்று சொல்லி ஜிவிஆர் இல்லை சகோதரா, நீங்க சொல்றது போல கார்பேஜ் இருக்கிறது அங்கே. அந்த கார்பேஜ் எல்லாம் தூக்கி போட்டு அது எல்லோரும் வரக்கூடிய சுத்தமான இடம். நாங்கள் மூக்கை மூடாமல் அந்த அரசியலை பார்க்கலாம் என்ற நம்பிக்கையை வரவழைக்கவாது என்னை போன்றவர்கள் வர வேண்டும். அது கட்டாயமாக என்னுடைய பணி இருக்கும். இந்த ஜேர்னலிசம் என்பதும் விளையாட்டு என்பதும் என்னுடைய பேஷனாக அது தொடரும். அது நிச்சயமாக அதிலே எந்த ஒரு அப்பழுக்கும் இருக்காது, எந்த விமர்சனம் இல்லாமல் பார்த்துக் கொள்வேன். அரசியல் பயணம் என்பது நிச்சயமாக இருக்கும். அன்புக்கு நன்றி, அக்கறைக்கு நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கிண்ணம் தென்னாப்பிரிக்காவில் நடக்க போகிறது. அதுபோல உலகத்தின் டெஸ்ட் பிச்சர்ஸ். எனவே நாங்கள் அதற்கு எங்களை பந்து வீச்சாளர்களை தயார்படுத்த வேண்டும் என்று சித்தாஞ்சலி சொல்றேன். மிகச் சிறப்பான கருத்து, மிகச்சரி. லெஜெண்ட்ஸ் ட்ராஃபி நடைபெறவில்லையே நவம்பர் பதினேழு. எனக்கு அதில் பெரிய அளவில் ஈடுபாடு இல்லை, தேடி பார்க்கிறேன். இருந்தால் போட்டிகள் நடந்திருந்தால் நாளை உங்களுக்கான ஸ்கோர்களை கொண்டு வருகிறேன். ஓகே, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர் காரணம் லெஜெண்ட்ஸ் என்ற பெயரையே ரொம்ப கேவலப்படுத்துகிறார்கள். இதுவரைக்கும் ஒரு சர்வதேச போட்டியை தங்கள் நாட்டுக்கு ஆடாத வீரர்களை கூட லெஜெண்ட்ஸ் என்று கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார்கள். வேறு பேர் வைக்கலாம் தானே. சரி, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.